மலக்குடல் சுத்தமாக இல்லைன்னா மனசும் சுத்தமாக இருக்காது. அதுதான் உண்மை. வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சீத்தா வகையில் ஒரு வகை ராமர் சீத்தா, ராம் சீத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, ராம் சீத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இதுதாங்க ராமர் சீத்தா, இப்படி தான் இருக்கும். இது அதிகமாக மலைகள் பக்கத்து நிறைய விளையிறது இருக்கும். கன்னியாகுமரி பக்கத்து இந்த பழங்கள் வந்து அதிகமாக பார்க்கலாம் நீங்கள். கன்னியாகுமரி, கொல்லிமலையிலையும் நிறையா இருக்குது. இதை நான் எடுத்துகிட்டு வந்தது கொல்லிமலையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இருக்கும். மற்ற சீத்தாவை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இதோட இனிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து எல்லா இடத்துலையுமே வரும். இந்த ராம் சீத்தா வந்து இங்கே வரும் அங்கே வரும்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் வரும். மலை பக்கட்டும் வரும், நம்ம இயல்பான மண் நம்ம இயல்பான இடத்துலையும் வரும், எல்லா பக்கட்டும் வரும். நிழல் கொஞ்சம் தேவைப்படும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லா இடத்துமே வரும். நல்ல காய்ப்பு இருக்கும். ஒரு காய் கிட்டத்தட்ட வருங்க ஒரு 400 கிராம் கிட்ட வரும் மாட்டுக்கு. காம்பு எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குது பாருங்க. ஏன்னா காரணம் என்னென்னா இந்த பழத்தோட வெயிட் வந்து தாங்கணும். எப்படி இருக்கு பாருங்க. சாப்பிட்ற டைம் இதுதான் விதை. ஒரு பழத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 விதைக்கு மேலே இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஒரு மரம், அந்த மரம் வச்சே தீருங்க. ஏன்னா மலச்சிக்கல் தீர்ந்தாலே உடம்புல உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அந்த அளவுக்கு இந்த பழம் நல்லா வேலை செய்யும். சீத்தா பழம் எல்லா பழமும் மலச்சிக்கலை போக்கும். ஆனால் ரொம்ப சிறப்பாக வந்து வேலை செய்கிறது ராம் சீத்தா மட்டும்தான். மற்ற சீத்தாவை நீங்கள் கணக்கு பண்ணும்போது மற்ற சீத்தாவில் இனிப்பு அதிகமாக இருக்கும், இதில் இனிப்பு அதிகமாக இருக்காது. அதனால் இதை மக்கள் விரும்ப மாட்றாங்க. ஆனால் இது வந்து பழம் அப்படி இருக்கும். மலக்குடல் சுத்தமாக இல்லைன்னா மனசும் சுத்தமாக இருக்காது, அதுதான் உண்மை. மூளை வேலை செய்யாது. அதனால் வந்து மலக்குடல் சுத்தமாக இருந்ததுன்னா நமக்கு வர்ற வியாதி வந்து 90% நமக்கு நீங்கி போகும். அதனால தான் சொல்கிறேன், வீட்டுக்கு ஒரு ராம் சீத்தா மரம் வைங்க. பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
பையன் கூட சொல்கிறான் பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு பிடிச்சதுனால எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தான். பழம் எப்படி இருந்தது வேலை? இங்கே வா. பழம், இந்த பழம் எப்படி இருந்தது? சாப்பிட்டால எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? கசப்பாலாம் இல்லைல்ல?
இல்லை.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நம்ம நாட்டுகள் உருவாக்க தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த 3 மாதம் கழித்து நம்மக்கிட்டே அந்த கன்று கிடைக்கும். நன்றி, வணக்கம்.